ஒரு குண்டுமணியா எடுத்தாலும் இன்னைக்கு எடுக்கணும்.
ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு ஐயோ 80 கிட்ட வருதுன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு அதுல சாலிடா வந்து கேரண்டி இருக்கு.
5 சவரம் வாங்குற இடத்துல இப்ப 2 சவரம் இல்ல 1 சவரன் கிட்ட தான் வாங்க முடியும்.
ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு ஐயோ 80 கிட்ட வருதுன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாரும் பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு டைம் வாங்கலாம் அப்படி யோசிச்சிருப்பாங்க. இது அதுக்கு ஒரு காரணமா இருக்கும்.
அக்ஷய திருதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு கோல்டு தான் ஞாபகம் வரும். சோ இந்த டைம்ல கோல்டு 72,000 இருக்கு. 72,000 இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு ஆர்வம் குறையாம தான் இருக்கு. சோ அக்ஷய திருதியில கோல்டு வாங்குறத பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கப்புறமா இப்போ கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸா இருக்கு. அக்ஷய திருதிக்கு நான் கோல்டு வாங்கணும் இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் சேமிக்கணும் இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படின்னே தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை பத்தி ஈடி தமிழ்ல எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்மா.
இப்போ அக்ஷய திருதியில கோல்டு வாங்குறீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேம்மா. அட்சய திதியில வந்து இது ரொம்ப நல்ல நாள், முகூர்த்த நாள், மகாலட்சுமிக்கு உரிமை நாள். அதனால இப்போ தங்க ஒரு குண்டுமணியா எடுத்தாலும் இன்னைக்கு எடுக்கணும். அதுதான் பெரிய விஷயம்.
இதுக்காக எவ்வளவு நாள் சேர்த்து வச்சுட்டு இருந்தீங்க அக்ஷய திருதியில வாங்கணும் அப்படின்றதுக்காக?
ரொம்ப நாள் கனவு எடுப்பேன் நான். அட்சய திருதியங்க ஒரு குண்டுமணியாவது எடுத்து வைப்பேன். அன்னைக்கு நான் எடுத்து ஒரு பொருளாவது எடுத்துருவேன். நான் ஒரு கிராமாவது எடுத்துருவேன்.
இப்போ கோல்டு ரேட் அதிகமா இருக்கு, குறைஞ்சா எங்க மாதிரி மிடில் கிளாஸ்
ரொம்ப சந்தோஷமா. குறைஞ்சா இன்னும் சந்தோஷம்.
எவ்வளவு குறைஞ்சா நல்லா இருக்கும்?
என்ன 50 இருந்தது, இப்போ 63 வந்தது, இப்போ 80 வந்துடுச்சு. இப்போ நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஐயா இருக்கிறவங்க வாங்கிடலாம், லோவாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும்? மிடில் கிளாஸ்லாம் கொஞ்சம் குறையணும்னா ஒரு சந்தோஷம்.
அக்ஷய திதி வந்து இன்னைக்கு வந்து நல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன செஞ்சாலும் அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான். அது இது ஒரு காரணமாக வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து இல்லாதப்பட்டவங்க வந்து கூட ஒரு குண்டுமணி அளவாவது வாங்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த அவங்க அந்த அந்த எண்ணத்தை வந்து சேமிப்பு தான். முதல்ல நான் சொல்கிறது வந்து சேமிப்பு தான். ஒரு கிராமாவது வாங்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து கொடுக்கும்போது சேவிங்ஸ் வரும்போது தங்கமும் வாங்கலாங்கிற ஒரு தைரியம் வரும். அதுதான் என்ன.
இப்போ தங்கம் வாங்க முடியாதவங்க வேற என்ன வாங்கலாம் இந்த அக்ஷய திருதியில?
வெள்ளி வாங்கலாம், அப்புறம் நம்மளுக்கு வேற எது தொழில் செய்யலாம், அப்புறம் சின்ன சின்ன எது நம்ம நினச்சிருந்தனோ அது வந்து இன்னைக்கு செஞ்சால் பல மடங்கு பெருகும்.
நீங்க கோல்டு வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன்.
இல்ல ஒரு 8000 அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல, 9000 கிட்ட வந்துருச்சு. அது கொஞ்சம் நிறைய வாங்குறது கொஞ்சம் கம்மியா வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு ஐயோ 80 கிட்ட வருதுன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
சொல்லலாம்.
எப்படின்னா எல்லாரும் பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு டைம் வாங்கலாம் அப்படி யோசிச்சிருப்பாங்க. இது அதுக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படி நினைச்சு வந்து வாங்கினாதான் உண்டு.
கோல்டு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். மற்ற ஒரு அசட் கம்பேர் பண்ணும்போது கோல்டு வந்து வருஷம் வருஷம் ரேட் ஏறிட்டே இருக்கிறதுனால இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். இன்னைக்குன்னு இல்லை, எப்போ நம்மளுக்கு அமௌண்ட் கிடைக்குதோ அப்பப்போ நம்ம கோல்டு வாங்கி வச்சுக்கிறது அது நல்லது. இப்போதைக்கு வந்து நம்ம கரண்ட் எக்கனாமிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க குறையும், நிறைய சான்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ அது நம்ம ஹோப் பண்ணலாம், ஃப்யூச்சரில் குறைஞ்சா அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. இந்த விஷயத்தில் வந்து கம்பேர் பண்ணும்போது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு அதில் சாலிடாக வந்து கேரண்டி இருக்குது. எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு 1 இயரோ இல்லை 2 இயரோ கழிச்சு அதை நீங்கள் ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக தானே கிடைக்க போகுது. ஸோ அது நல்லது. அதுவும் இல்லாமல் நீங்கள் கோல்டை ப்ளெட்ஜ் பண்ணலாம்ல. இப்போ திடீர்னு ஏதாவது ஒன்று தேவைப்படுதுன்னா லோன் வந்து கோல்டுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லது.
இல்லையா?
இல்ல கண்டிப்பா வாங்கணும்ன்றவங்க வாங்கலாம். யாரையும் நம்ம இது பண்ண முடியாது இல்லையா? ஆனா வாங்கினா சேரதான் செய்யுது.
எல்லாரும் வாங்கணும்.
எல்லாரும் வாங்கணும் தான்.
இப்போ 72,000 கோல்டு ரேட் இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
அத பத்தி சொல்ல என்ன இருக்கு?
இதுக்கு முன்னாடி வாங்கி வச்சதெல்லாம் ஏறி இருக்கு, அதுல ஒரு சந்தோஷம்.
கோல்டு
பட் இன்னும் வாங்குறதுக்கான கொஞ்சம் குறைஞ்சா இன்னும் பெட்டரா இருக்கும் வாங்குறதுக்கு.
ஓகே, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாவும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா, ரேட் ஒரு 45 50க்குள்ள இருந்தா பெட்டரா இருக்கும்.
கண்டிப்பா அப்படி வந்தா நல்லா. ஆமா, கண்டிப்பா. இப்ப நம்ம 5 சவரம் வாங்குற இடத்துல இப்ப 2 சவரம் இல்ல 1 சவரம் கிட்ட தான் வாங்க முடியுது, ரேட் ஏறிட்டனால. சோ குறைஞ்சா எல்லா மக்களுக்குமே அது பெனிஃபிட்டா இருக்கும். குறைஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எவ்வளவு கம்மியா இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும்? நான் ஒரு பவுன் வாங்குறதே இன்னும் ஒரு 2 பவுன் எக்ஸ்ட்ரா வாங்குவேன்னா எவ்வளவு கம்மியா இருக்கும்?
இன்னும் கொஞ்சம் குறை, ஒரு 50,000 பழைய மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ வாங்க, ஏன்னா ரேட்டு ஏறும்னு சொல்றாங்க, 1 லேக் ஆகும்னு சொல்றாங்க. அதனால சரி வாங்கி வச்சிடுவோம்னு சொல்லிட்டு வாங்குறோம், வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் குறையும்னு சொல்றாங்க, குறைஞ்சா நல்லா இருக்கும்.
இப்போ கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸா இருக்கு. அக்ஷய திருதிக்கு நான் கோல்டு வாங்கணும், இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சேமிக்கணும், இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படின்னே தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை பத்தி ஈடி தமிழ்ல எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.